முக்கியமான ஒரு பகுதி வந்து இருக்குது எங்கள் எல்லாருக்கும் ஒரு கடமை வந்து இருக்குது எங்க ஊர்கள இருக்கக்கூடிய உலமாக்களை கவனிக்கிறது கண்ணியமானவர்களே சில நேரம் இந்த தலைப்ப உலமாக்கல் மிம்பர்ல பேசுறல்ல ரெண்டு விஷயம் ஒன்று பேசினா சொந்த பென்சினே மிம்பர்ல பேசிட்டாரு என்று போஸ்டர் அடிப்பீங்க அல்லது பேசின மின்பல் அதுக்கு பின்னால் அந்த ஆளுமைக்கு ஏதோ சந்தர்ப்பம் கிடைக்காது இந்த ரெண்டு பிரச்சனைக்காகத்தான் உலமாக்கள் இந்த தலைப்பை மின்பர்ல பேசுறல்ல ஆனா நீங்க கோவிச்சோ கோவிக்கல்லையோ மிம்பர் மர்வம் கிடைச்சோ கிடைக்கலையோ யாராச்சும் ஒத்தரேனும் இந்த தலைப்பை பேசணும் இல்லன்னா உலமாக்களுக்கு நஷ்டம் இல்ல நஷ்டம் ஆகிரும் உலமாக்களுக்கு பிரச்சனை அல்ல உம்மத்துக்கு பிரச்சனை ஆகிறோம் ஏனென்றா உலமாக்கல் கஷ்டத்துல உலமாக்கல் பசியில உலமாக்கல் கவலையோட இருக்கக்கூட எந்த உம்மத்து சந்தோஷமா இருக்குதோ அந்த உம்மத்துக்கு அல்லாவுடைய லாபத்து இருக்குது அந்த உளும அந்த உண்மைத்து உருப்பற்ற சரித்திரம் சரித்திரத்திலே கிடையாது எனவே கண்ணியமானவர்களே எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஹக்கு இருக்கிற சில நேரம் இந்த இந்த மசிதிக்குள்ள ஏராளமான மகல்லாக சேர்ந்தவங்க அதனால பொதுப்படையாக பேசுவேன் கண்ணியமானவர்களே இமாம் எங்க ஊர்ல இருக்கிற ஹசரத் எங்க ஊர்ல இருக்கிற மாதீன் எங்க பள்ளியில கடமை இவங்களை நாங்க ஒரு ஒருக்காத்தான் கவனிக்க போறோம் நாங்க கவனிக்கிற நேரத்தில் அவங்க உள்ளத்தை குளிர வைக்கணும் கண்ணியமானவர்களே நாங்க அவங்களோட உள்ளத்தை குளிர வச்சா அல்லாஹ் எங்க வாழ்க்கையை குளிர வைப்பாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களே நான் என் குடும்பத்தோட நைட் சாப்பாடுக்கு அவுட்டிங் போயிட்டு என்ன பில் எடுத்து பார்த்தா முப்பது இன்றோம் முப்பத்தி அஞ்சு கொஞ்சம் ஹதரத்ல ரூம கட்டு உனக்கு சம்பளம் எவ்வளவு ஹதரத் கேளுங்களே ஒரு நாள் என் பேமிலிய நைட் சாப்பாடு ஹதரத் மாச சம்பளம் கண்ணியமானவர்கள் அவருக்கு குடும்பம் இல்லையா அவருக்கு பொஞ்சாது இல்லையா அவருக்கு புள்ளகள் இல்லையா அவருடைய புள்ளகளுக்கு ஆசை வாரம் இல்லையா அவருடைய பொஞ்சாதிக்கு உடுப்பு வாங்கணும் ஆசை இல்லையா அல்ல அவங்களை மலக்கடைச்சா அவனுக்கு நோய் நொடி வார இல்லையா அவங்க வீட்டுக்கு விருந்தாளிகள் வார இல்லையா அடைய அப்பா எனக்கு மாசம் லட்சம் தேவைப்படுது அதே சாப்பாடு அதே முப்பத்தஞ்சோடு சமாளிக்கிற ஏ இது விலங்குதில்ல என்னை மனவர்களே பள்ளியார் ஊத்த இருந்தா தட்டி ஒரு நிமிஷம் கூட்டம் இல்லையா அதான் முன் முன்பின் ஆகினா தைமை பார்க்க இல்லையா எடுத்தலயும் ஒரு நாள் முன்பின் ஆகினா இப்படி ஒரு ஹதர தேவையா என்று கேட்ட பேர் பெருநாள் உடுப்பு வாங்கிட்டீங்க சொந்த இருக்குதா தானி இருக்குதா ஹதரத் மகாண்ட நிலைமை என்ன நீங்க கொடுக்க தேவல கண்ணியமானவர்களே நீங்க தரணும் ஒரு நாளும் நாம் எதிர்பார்ப்பதும் கிடையாது ஆனா ஆறுதல் கேட்கணும் என்று எதிர்பார்க்கிறோம் என்ன நாங்க கேட்கிற ரப்பு கிட்ட மட்டும்தான் எங்களுக்கு தெரியும் ஓத போட போக்கல என்ன வாப்ப மதுரை தலை போயிட்டு விட போக்கல வல்லா எங்களுக்கு தெரியும் நாங்க ஏழு வருஷம் பத்து வருஷம் ஓத போறோம் சொந்த செலவுல ஓத போறோம் இவ்வளவு முக்கியமான குருவானையும் அதை செய்யும் இன்னும் இருபத்தி மூணு கலைகளையும் உள்ளத்துல சுமக்க போறோமே சுமந்ததற்கு பின்னால எங்களை கொண்டு போய் காவத்துள்ளாளர்களுக்கு மாட்டாங்க எங்களுக்கு லட்சம் தந்து விட்டுக்குள்ள வைக்க மாட்டாங்க இவ்வளவு தியாகத்தோட எத்தனையோ குழந்தைகளுக்கு சொந்த தமச்சிட கல்யாணம் மிஸ் ஆகின சொந்த உமட மையத்து மிஸ் ஆகின வாப்பட சக்கராத்து மிஸ் ஆகின உம்மட நோய் மிஸ் ஆகின மதுசால அனுமதி கேட்டா அனுமதி இல்லண்டு வாங்க சொந்த தாத்தட கல்யாணத்துக்கு புரத்தியான மாதிரி கோல்ட போயிட்டு திண்டுட்டு மதுசால பாடத்துல வந்து உட்கார்ந்தோம் வாப்பட்டு சக்ரா கோல் வந்துச்சு அதன் மசூரா பண்ணி அனுப்புறதுக்கு முன்னால நான் கண்ண பொத்த வேண்டிய வாப்பா

மக்களே மறந்தோட குணப்படுத்த இருந்த சதக்காவோட முடிவெடுக்க இருந்த உமா ஐசியூல உசுருக்கு இழுத்து கொண்டிருப்பா இதெல்லாம் தாங்கின லட்சம் சம்பளம் எடுக்கல்ல மதுரசால ஓதுற எல்லாத்துக்கும் தெரியும் எங்கள தலையெழுத்து ஒன்று பள்ளி அல்லது மதரசா தீனுடைய சேவை

உம்மட மடி தேவைப்பட்ட நேரத்துல பக்கத்துல யாரும் இல்லாம தலைவாடியை கட்டி பிடிச்சு கொண்டு அழுகிற வயசுல கொண்டு போய் விட்டாங்க ஏ உண்மை எங்களோட இறக்கம் இல்லையா எங்கட வாப்ப எங்களோட இறக்கம் இல்லையா அல்லது எங்களோட வாப்பாக்கு வீட்டுல வச்சவங்களுக்கு திங்க தர வசதி இல்லையா வல்லாய் பிச்செடுத்தாலும் சிக்கத் தொண்டிருப்பாரு கண்ணி மாணவர்களே வாப்பா எண்ணை கொண்டு போய் விட்டது உம்மத்துக்காக வாப்ப கொண்டு போய் விட்டது உம்மத்து ஹராத்தனுக்கு பாதுகாப்பு தரணும்டு எங்கட உம்மா எங்கட உம்மா அழுது அழுது எங்களை கொண்டு போய் மதத்தோட வாத்தல விட்டுட்டு வந்த என்ட மகனும் சுவர்க்கம் போகணும் அவனால் உம்மத்தும் சுவர்க்கம் போகணும் இந்த தியாகத்தை செய்யக்கொள்ள எங்களுக்கும் தெரியும் எங்கட உம்மா வாப்பக்கும் தெரியும் என்ட மகன் சமூகத்துல கஷ்டப்படத்தான் போறான் அவன் சம்பளம் முப்பத்தஞ்சு தான் ஒரு நாளும் சமூகம் அதை கூட்டாது முப்பத்தஞ்சு அஞ்சு கூட்ட ஐநூறு விடுத்த மசூரா பண்ணுவாங்க நிர்வாகம் பள்ளிக்கு லைட் போட மசூரா வருஷம் பெயிண்ட் இல்லாம பெயிண்ட் அடிப்பாங்க ஆயிரம் கூட்ட பல இரவுகள் முடிச்சு மசூரா பண்ணுவாங்க ஏண்டா அவளை பொறுத்த வரையில ஜஸ்ட் அவர் என்ன சுமத்தான நிற்கிறாரு அவர் பள்ளியில் அஞ்சு தொலைக்கிறது தானே அவரு தனியிருந்தாலும் தொலைத்தானே வேணும் சவால் இட் கண்ணியமானவர்களே ஏழும் என்றா ஒரு மாசம் பள்ளியில வந்து சும்மா இருந்து காட்டுங்களே தாவ் பன்னெண்டு மணிக்கும் கோல் அடிக்கிறீங்க அதற்கு மையத்து புள்ள பிறந்து தமிழ்நாடு ஒரு ஒரு பயான் முடிச்சுட்டு இரவு வாரு ஒரு மணி இருக்கும் ஒரு மசிதுக்கு பாத்ரூம் தேவைக்காக போயிருந்தோம் பள்ளிக்கு வெளியால் ஒரு ஹதரத் நின்று கொண்டிருக்கிறாரு நான் கேட்டேன் மௌலானா போக இல்லையா கியாபுல் எழுக்கு நிக்கிறீங்களா சொன்னாரு இல்ல ஹதரத் மகன்லால் ஒரு ஜனாதா மகன் வெளிநாட்டுல இருந்து வரக்காட்டின் ஜனாதா வச்சிருக்கிறாங்க எத்தனை மணிக்கு ஜனாதா வரும் தெரிய ஹதரத் அதனால பள்ளியில் இருக்கிறேன் அவரது சொந்த வாப்பு அல்ல அவரது சொந்த உம்மா அல்ல கண்ணியமானவளே என்ன மையத்துக்கு என்ன புள்ள பொருந்தா என் வீட்டுல கத்தத்துக்கு என் வீட்டுல கந்திரிக்கு நான் புது வீடு போகக்கொல நான் புது கடை போகக்கொல அதற்கு இல்லாம எதெல்லாம் நடக்கலையோ அந்த ஹதரத்தை மறந்து இருக்கிறோம் கண்ணியமான ஒவ்வொரு மகல்ல ஆசையிலும் சிந்திங்க ஹதரத்தை போய் பார்த்திருக்கிறோமா இன்னைக்கு எத்தனை ஹதரத் மார்க் ஊர் இல்லாம இருக்கிறாங்க இன்னைக்கு எத்தனை ஹதரத் மார்க் தண்ணி இல்லாம இருக்கிறாங்க ஒரு மகல்லால பத்து வருஷம் சேவை செஞ்சா அவர் பொஞ்சாதிக்கு புள்ள கிண்டி கொடுக்கிற ஒரே ஒரு வருஷம் கண்ணியமானவர்களே கரம் பிடித்து கவிழ்த்து சொன்ன பொஞ்சாதி எத்தனையோ புள்ளைகள் கோல் எடுத்து அழுகிறாங்க வாப்பா ஒரு கசாரி இப்தாருக்கு வந்துட்டு போகல வாப்பா ஒரு கசாரி சாருக்கு வந்துட்டு போகல நாங்க

பலத்துக்கு அல்ல இந்த முசல்லாட பொறுமதி என்ன நபி இந்த முசல்லா இல்லையா என்ன நபித சேவை இல்லையா இந்த அரசியல் இருந்தா தான் உண்மை பாதுகாக்க ஏழு மலையாண்டு அல்லாவுக்காக வேண்டி மட்டுமே மட்டும் தான் நாங்க முப்பத்தஞ்சுக்கும் இருபத்தஞ்சுக்கும் நாற்பதுக்கும் இந்த முசல்லாவை மிதிச்சு கொண்டு மதுரசால புகாரியோடையும் முஸ்லிமோடையும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் கண்ணியமானவர்களே ஒரு ஊருல ஒரு ஹதரத் மௌத்தாகினாரு அந்த மஸ்ஜிதுல அவர் இருபத்தி மூணு வருடம் சேவை செஞ்சிருக்கிறாரே ஜனாதா வீட்டுக்கு எடுத்துட்டு போகப்பட்டுச்சு ஊர் மக்கள் எல்லாம் பஸ் குடிச்சு போனாங்க கண்ணியமானவர்கள் ஒரே ஒரு ரூம் அதுவும் செங்கல்லால கட்டப்பட்டிருக்குது ஓலையால் ஒரு கிச்சன் ஜனாதாவை எங்க வைக்கிற குடும்பம் மஷூரா பண்றாங்க இருபத்தி ரெண்டு வருடம் ஒரு பஸ் தின்னு இமாம் கட்டி வரவர்கள் அந்த இருபத்தி ரெண்டு வருடம் ஒரு மாசத்துக்கு மூணு நாள் லீவ் படி அவர் குடும்பத்தோட இந்த ரெண்டு வருஷம் ஆறு வயசு ஏழு வயசு உம்மட அன்பில்ல வாப்பட அன்பு இல்லை குடும்பம் இல்ல ஊர் இல்லை தாத்தா இல்ல தலத்து இல்லை போன் பேச அச்சிரிச்ச தருவாய் பேசிக் கொண்டிருக்க போகல போதும் கட் பண்ணுங்க உங்களுக்கு ஓதுல சிக்கர் இல்லாம ஆயிரும் நீங்க குருவானுக்காக வந்தவர் நீங்க ஹதீஸாக்காக வந்தவர் என்று எங்களோட உஸ்தாத்மார்களுக்கு வழிகாட்டினாங்க அல்ல எங்களோட உஸ்தாத்மாருக்கு ரஹமத் செய்ய வேணும் அவரோட வாழ்க்கையில் அல்லா வரக்க செய்ய வேணும் அவங்க போன பாதையில எங்களை அனுப்பினாங்க அவங்க அப்படி வளர்த்த சுற்றி தான் நாங்க நீங்க இப்படி இருக்கிறோம் எங்களையே கண்ட்ரோல் பண்ணி மிச்சம் பேசிடாதே வாப்பா உம்மட யோசனை வந்தா குருவான் விட்டு பேசுவாய் உம்மட குடும்பத்துல யோசனை வந்தா உம்மத்துல யோசனை இல்லாம ஆயிரும் பெத்த உம்மாவோட அஞ்சு நிமிஷம் கூட பேச நேரம் இல்லாம உம்மட இறக்கம் இல்லாம வாப்பட இறக்கம் இல்லாம கண்ணியமானவர்களே ஒரு பொஞ்சாதிர கரடு கைய பிடிக்கிறோம் கபிழ்த்து சொல்லி உம்மட இறக்கம் தான் கிடைக்கல வாப்பட இறக்கம் தான் கிடைக்கல மௌத்து வரைக்கும் பொஞ்சாதிர இறக்கமாலும் கிடைக்கும் என்று கண்ணியமானவர்களே மதுர சாலையும் குடும்பம் நடத்தின போலோட கல்யாணத்துக்கு பிட்டாலையும் பள்ளியில ரூம்ல பொஞ்சாதி திண்ணீங்களா புள்ள திண்டானா புள்ளட மூச்சு கட்டிய மாணவர்களே போன்லையும் போன்லையும் அதாவது போன்லயும் வீடியோ காலையும் பார்த்து இது என்ன வாழ்க்கை என்று நினைத்த ஏராளமான சந்தர்ப்பங்கள் கண்ணியமானவர்களே இதே விளங்குது இல்ல அவருக்கு என்ன அவரு வருவாரு சொல்லுவாரு மாசு கடைசியில சம்பளத்தை எடுத்துட்டு போவாரு கண்ணியமானவர்களே மாணவர்களே உங்கட ஹவர்ஸ் தான் எங்கோட வேட் டுவென்டி போவர்ஸ் மறுபடியும் சொல்றேன் சில நேரம் உள்ள வச்சு வச்சு வைச்சு சக்கராத்து நேரத்தில் இந்த கவரேஷ் இல்லாம கண்ணால கண்ணீர் வடிச்சிட்டு மௌத்தாக உலமாக்களுக்காக பேசுறேன் இப்ப ஊரு மசூரா பண்றாங்க அதே இடத்துல அவர ஊட்டுக்கு வெளியால டென்ட் அடிச்சு இருபத்தி ரெண்டு வருஷம் பள்ளியை காத்த ஹதரத் மையத்தை அநாத மாதிரி வச்சு அடக்கம் செய்யறாங்க இப்ப அந்த பள்ளி நிர்வாகமும் ஊர் மக்களும் சேர்ந்து மசூதா பண்றாங்க இந்த ஹதரத் குடும்பத்துக்கு ஒரு ஊட்ட கட்டி கொடுப்போம் மாஷா நல்ல விடியம் தான் கண்ணியமானவர்கள் அந்த ஹதரத்துக்கு ஊடு கட்டப்படுகிறது அதே ஊர்ல இருக்கக்கூடிய இன்னொரு ஹதரத் மகன் ஆறு வயது விளப்பம் அவன் பெற்ற வாப்பா பார்த்து கேக்குறான் அந்த ஹஜ்ரத்தை பார்த்த வாப்பா நீங்க எப்ப மௌத்த ஆவீங்க வாப்பா இந்த வாப்பா கேக்குறாரு ஏ மхан நீங்க மௌத்த ஆகிறீங்க சொத்து எல்லerun கேளுமே வாப்பா இன்னாருடைய வாப்பா மௌத்த ஆகினாரு அவர்கள் மையத்துக்கு பின்னால சொத்து கட்டி கொடுத்தாங்க நீங்க எப்ப மௌத்தாவீங்க வாப்பாடு சொத்து விட்ட வாழ்வதற்கு என்று வாப்பட மௌத்துத்தான் எங்களுக்கு ஊடு வாப்பட மௌத்துத்தான் எங்களுக்கு உடுப்பு வாப்பட மௌத்துத்தான் எங்களை எதிர்காலம் என்று எங்க புள்ளகளை நாங்க நம்ப வச்சிருக்கிறோம் கண்ணியமானவர்களே உங்களோட பிள்ளைக்கு நீங்க என்ன தெரியுமா டைப் பண்ற நல்ல ஸ்கூல் அல்ல கண்டித பெஸ்ட் ஸ்கூல் நீங்க போட்டாலு இன்டர்வியூ கால் பண்றாங்க அந்த ஊர்ல எந்த ஸ்கூல் தரம் குறைச்சிருக்குதோ எந்த ஸ்கூலுக்கு இன்டர்வியூ இல்லாம கிராம சேவைக்கு லெட்டர் இல்லாம சந்த ஃபோம் இல்லாம கரண்ட் பில் இல்லாம தண்ணி பில் இல்லாம

எங்களுக்கு சந்தைக்கு போவே இல்லை கண்டி மாணவர்களே ஏண்டா இந்த பள்ளியில மூணு வருஷம் நிர்வாகம் மாறினாண்டு கார் சார் இல்ல ரெண்டு பயான் சார் இல்ல கஷ்டத்துக்கு ஒரு ஐயாயிரம் கூட்டுக்காண்டி லெட்டரை மூணு வருஷத்துல எங்களை பக் பண்ணிடுவீங்க இன்னொரு ஊருக்கு போகணும் அங்க ஒரு ஸ்கூல் அங்க ஒரு ரெண்டு வருஷம் ஒரு பயான் கவலையில காரமா பேசிட்டோம் இவர் செட் ஆகாது இவர் கொஞ்சம் ஓவரா போறாது அங்க இருந்து பார்சல் பண்ணுவீங்க மூணு வருஷம் ரெண்டு வருஷம் பிச்சை எடுக்கிறவங்களுடைய கேவலமாக கண்ணிமானவர்களே ஊர் ஊரா சுத்துற உலமாக்களுக்கு யாரு தந்த போன் தார எந்த கிராம சேவக லெட்டர் தார எங்க பிள்ளைகளுக்கு கூட்டாளி இல்லையே எங்க பிள்ளைகள் கேட்கிறாங்களே ஏங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்ல நாங்க சொல்லி வச்சிருக்கிறோம் மகன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்பது உன்ன வாழ்க்கையில கனவு ஏன்னா நீ ஒத்தனை பெஸ்ட் ஃப்ரெண்ட் பழகிடுவாய் உன்ன வாப்பாட தொழில் அது ஃபுட்போர்ட் மாதிரி වැdik අम vä्याpangda। நாங்க இஷா தொழிவிச்சுட்டு சுபகுக்கு வேற பள்ளி தேடணும் பாப்பா நீ பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒத்தனை பழகுவாய் அவனை உள்ளத்துல நினைச்சிருவாய் சுபகு தொலைவிச்ச வாப்பாக்கு நுகர் சுவர் இல்ல போற நேரத்துல உனைய உண்ட உம்மாவ உண்ட படிப்ப உண்ட ஆசைய உண்ட கனவ எல்லாம் பொட்டி முட்டி கட்டிட்டு தான் போகணும் போற இடத்துல உனக்கு இன்னொரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் அதோட ரெண்டு வருஷம் அங்கிருந்து விரட்டு வாங்க வாப்பா உன வாப்பட வாழ்க்கை பிடித்தான் அது சுற்றி ஓண்ட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அல்லாஹ் நீ அல்லாவை மட்டும் நேசிந்து உலமாக்கல் புள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கிறார் கூடாங்க கண்ணியமானவர்களே நாங்க உடுத்த ஜிப்பா வெளில தான் நாங்க சிரிக்கிறோம் தான் ஒரு நாளும் நாங்க யார்த்தையும் கையேந்தி வந்த எங்களுக்கு தேவையும் இல்ல ஆனா உங்களுக்கு ஒரு கடன் இருக்குது உங்களுக்கு ஒரு கடன் இருக்குது வாப்பட மையத்தை தொழிலிக்கிறாரே நீங்க வாப்பவ வாப்பவ வெட்டி கொண்டு ஜனாதாவை போட்டு இருக்கிறாங்க மகன் பயப்புட்டன்யத்த குளி அதம் கொர் விளங்கில்லரர் அந்த யாரு அவங்களோட வாப்பா யாரு அவர் எந்த அருவருக்கும் பாக்காம வாப்பட மையத்தை குளிப்பாட்டை கபன் செஞ்சு கண்ணியமானவர்களே எதிர்பார்க்கல சமூகத்தில் நடக்கிறத விளங்குங்க அதுக்காக சொல்றேன் மகளிட கலியான உடுப்பு உடுப்பாட்ட வந்தவனுக்கு மூணு லட்சம் கொடுத்த ஹாஜியார் வாப்பட மையத்தை குளிப்பாட்டின ஹதரத்துக்கு ஆயு அவ பொத்தி பொக்கத்துல போடுறீங்களே வெக்கம் இல்லையா அகர்ணியமானவர்களே உன்னை மகளோட கலியாணத்துக்கு உட்பாட்டின மேக்கப் பண்ண வந்த அந்த டிரெஸ் எடுத்துட்டு வந்த அது உன் மகளை இஸ்தாவுக்கு ஹராப்புக்கு தூக்கி வச்ச அவனுக்கு முப்பது லட்சம் மூணு லட்சம் கொடுக்குறீங்கடா உனட வாப்பட மையத்துல இருக்கிற கொலையம் அறச்சி அசிங்கத்தை கழுவி வாப்போ அழகா செக் பண்ணி கபனோட கொண்ட சமூகத்துக்கு முன்னால கபனுக்குள்ளால அறக்கக்கூட கம்மியான அறக்குறாரே ஆயிரம் ரூபா வைக்கிறீங்களே ஆயிரம் ரூபாய் நீங்க எங்களை கேவலப்படுத்துறீங்க நீங்க தரத்தேவல்ல ஆனா மதிங்க நாங்க உங்களுக்கு எதிர்பார்க்கல ஆனா மதிங்க எங்களுக்கு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது நாங்க சுமந்தது குருவான கண்ணியமானவர்களே நாங்கள் அடிபட்டு நாங்கள் அடிப்பட்டு தான் வளர்ந்தோம் அதை சொல்றோம் நாங்கள் எங்கள் ஹசரத் மாட்டை குத்துப்பட்டோம் நாங்க ஏற்று கேட்டோம் ஏற்றி கேட்டு குத்து வாங்கி பள்ளி தலைவர்களையும் குத்து வாங்கி கொண்டிருக்கிறோம் பள்ளி நிர்வாகத்தையும் ஏற்று கேட்கிறோம் இருநூறு ரூபா சந்தா கட்டினவன் எங்கள்கிட்ட இருநூறு வேலைய எதிர் பார்க்கிறான் பிரச்சனை அல்ல நாங்க செய்ய ரெடி என்ன நாங்க ஓதின உண்மத்துக்கு ஆனா எங்களை மதிங்க கண்ணியமான எங்க கரு எங்கேயோ இருக்கிற ஹதிரத்தோய் ஹதரத்து கூப்பிடுறீங்களே அல்லாட அரிசி நடுங்குது பள்ளி ஹதிரத் குருவான சுமந்தவரை ஹதரத் மூட்டையா இருக்கிறது தொடங்குறீங்களே பள்ளி தொடக்கிறது ஹதரத்தை வேலை அல்ல பள்ளி க்ளீன் பண்றது மோதிண்ட கடன் அல்ல பள்ளியை க்ளீன் பண்றது முஸ்லிமான உருப்பத்திற பொறுப்பு விளங்குது இல்ல எனவே கண்ணிய மாணவர்களே இந்த உலமாக்களை மதிக்கிறது எங்க பொறுப்பு கடமை இஸ்லாமிய சமூகம் சீரழிய காரணம் உலமாக்களை தூக்கி பின்னால் பின்னார்த்த அதனால நிர்வாகத்துக்குள்ள ஒரு முறை இருக்குது நிர்வாகம் ஊர்ல எவ்வளவு சந்தை சேர்றோம் அதை வச்சுமால்தாங்க உள்ள நிர்வாகிகளுக்கு வார சம்பளத்தையும் வார அந்த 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 பணத்தையும் வச்சு அவங்களுக்கு அதை விட ஹதரத்தை கவனிக்கலா ஆனா எனக்கு ஏழுமே ஏந்த ஹதரத்தை கவனிக்க எனக்கு மாசம் அஞ்சு கிலோ அரிசி தான் எனக்கு ஏளுமா அல்ல நீ எனக்கு இல்முக்கு உதவி செய்த பாக்கியத்தை தந்திருக்கிறே யாருக்கும் தெரியாம ஹசரட் கையில கொடுங்களே ஹசரத் எனக்கு இவ்வளவு தான் ஏலும் ஒரு நாளும் அந்த ஹசரத் எதிர்பார்க்கிற ஆனா அவர் திண்டுட்டு தொழுகிற தொழுக அவட கபருக்கு வரும் கண்ணியமானவர்களே உங்களுக்கு ஐயாயிரம் வேலுமா கொண்டு போயிட்டு பொத்துங்களே ஹசரத் என்னமாலும் செய்யுங்க கண்ணியமானவர்களே என்ன புள்ளைக்கு நான் போயிட்டு எடுத்து எத்தனை உடுப்பு என்ன பொஞ்சாதிக்கு எத்தனை உடுப்பு எனக்கு எத்தனை உடுப்பு இந்த வருஷம் ஏன் உடுப்பு ஒன்ற குறையுங்களே ஹசரத்துக்கு ஒரு சார்த்தை கொடுங்களே என்ன புள்ளட ஒரு உடுப்பை குறையுங்களே அதுல உனக்கு எத்தனை வயசு ஹதுர இதுக்கு வாங்கி வாங்கிக்கோங்களே ஹதரத் கண்ணிய மாணவர்களே அந்த ஹதரத் கையை தூக்க தேவல்ல சுஜூதுர புல தேவல்ல கியாமுல்லை சொல்ல தேவல்ல ஏந்த புள்ளைய மதிச்சு தாரானே என்னைய மதிச்சு தாரானே கண் கலங்கி கொட்டுற ஒரு கண்ணீர் போதும் எங்கட நரகத்துல நெருப்பு எனவே நான் கடமையை பேசுறேன் இது ஒவ்வொருத்தருடையும் கடமை எங்கட பள்ளியில் இருக்கிற ஹதரத்தை மதிங்க எங்களையால முடியுமான உதவி அவருக்கு செய்யுங்க நான் பெருநாள் அன்று சிரிக்கிற மாதிரி என் ஹரதத்தையும் சிரிச்சு கொண்டு பெருநாளை கொண்டாடணும் ஏழுமென்ன நிர்வாகத்துக்கு ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன் பெருநாள் அண்டு பள்ளியில நீங்க நினைச்சாலும் தொல்வி கேடும் தொழுகை நடத்த ஒரு ஆலிமாக இருக்க வேண்டிய இல்லை ஒரு அஞ்சு நேர தொழுகை நடத்த ஒரு தாய்க்கும் மேலும் சூரா பாத்தியாவும் அத்தையாத்தும் பாடமாக்கிறவருக்கும் மேலும் மேலும் என்றா பெருநாள் அன்பு சாரி ஹதரத்துக்கு ஹசத் ஊருக்கு போய்ட்டு வாங்க ஹதர ஹசத் முன்னூத்தி அறுபது நாள் எங்களுக்காக வேண்டி உழைச்சிங்க ஒரு அஞ்சு நாள் ஹதர பெருநாள் அன்பு புதுடு போட குடும்பத்துல உங்களோட உம்மாவ உங்களோட வாப்பாவ உங்களோட பொஞ்சாதியை பார்த்துட்டு வாங்க ஹதர கண்ணியமானவர்களே பெரும்பாலும் உலமாக்கள மனைவிமார்களும் பெருநாளுக்கு உடுப்பு அவனோட பெருநாள் தான் பெரும்பாலும் வீடுகள் உடுப்புடுக்குறாங்க எனவே எங்களுக்கு பெருநாள் எங்களுக்கு சந்தோஷம் பள்ளி ஹதரத் ரூமுக்குள்ளால அந்த பக்கெட் சாப்பாட்டை கொண்டு நாங்க வட்டலாப்பம் குடியாணி கோழிண்டு நாங்க மல்லு கட்டுறோம் பள்ளி ஹதரத் கண்ணியமாக சூடாரின பக்கத்துல பெருநாள் அண்டு கொஞ்சாதிக்கு கோல் எடுத்து நீங்க என்ன ஆக்கின நீங்க என்ன திண்டிங்கண்டு பக்கத் சாப்பாட திண்டு கொண்டு இருக்கிறாரு யோசிங்க கண்ணியமா இருக்கிறேன் எனவே ரப்பல் இசத் அல்லா சதக்கா கொடுக்கக்கூடிய உமத்தில் எங்கள் அனைவரையும் சேர்த்தல்வானாக